வணக்கம் நண்பர்களே, நாம இந்த பதிவில் தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலனை தரவர் தாங்க சுக்கிர பகவான். இந்த துலாம் ராசிக்காரங்க இந்த தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க தாங்க. மேலும் உங்களுக்கு வரப்போகும் நாட்களில் கிரக மாற்றங்கள், இதனால் ஏற்படும் சூழ்நிலை மாற்றம் என்ன என்பதை தான் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் கூறிய கருத்துக்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையுங்க. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பயனுள்ள தகவலுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் வந்தடையுங்க. மேலும் நாம துலாம் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதை தொடர்ந்து பார்க்கலாங்க. சூரியன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. இவர் இங்கு இருப்பதால துலாம் ராசிக்காரர்களுக்கு சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சில் பட்டதடா என்று தொழிலில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளால் மனம் வெதும்பிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நெருக்கமான நண்பர்களின் உதவியால் அதை தாண்டி கண்டிப்பா வந்துடுவீங்க. உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்கன்னு சொல்றோங்க. சந்திரனும் உங்களுக்கு சாதகமா இனிமே இருப்பாருங்க. அதனால உங்களுக்கு பண வரவு என்பது சிறப்பா இருக்கும் நாட்கள் தாங்க இனி வரும் நாட்கள்ல. இதுவரை இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே இனி காணாமல் போயிடுங்க. செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமண பேச்சு வார்த்தைகளில் சிக்கல் உண்டாகும் வாய்ப்புமே இருக்குங்க. அதனால நீங்க எந்த ஒரு திருமண பேச்சை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் உங்களது பெற்றோர்களிடம் அனுசரை ஆலோசனை எல்லாமே கேட்டு நடக்கணுங்க. மேலும் ஏதாவது நீங்களா செஞ்சு சிக்கல்ல சிக்கிக்காம தப்பிச்சுக்கோங்க. மேலும் உங்களது வாழ்வில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளால் ஏற்படும் பிரச்சனைகள், கண் திருஷ்டி கோளாறுகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் அதாவது நஷ்டம் ஏற்படும் வகை எல்லாமே உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு பலன் என்னென்னு பார்த்தா வச்சுக்கோங்களேன். இந்த கருங்காலி மாலை இருக்கு இல்லையா, இதை நீங்கள் அணிவதன் மூலம் உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு கெட்ட சக்தியுமே, அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன் எதுவுமே உங்களை நெருங்காதுங்க. அதனால நீங்கள் கருங்காலி மாலையை பயன்படுத்துங்க. என்னடா கருங்காலி மாலை பயன்படுத்த சொல்கிறாங்க, ஒரிஜினல் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்காக தாங்க ஸ்க்ரீனில் காட்டிட்டு இருக்கோம் இல்லையா, இது வந்துட்டு ஒரிஜினல் கருங்காலி கட்டையால் செய்யப்பட்ட கருங்காலி மாலை தாங்க. இதை வாங்கி நீங்கள் அணிவதன் மூலம் கூடிய விரைவில் நல்ல பலன்கள் எல்லாமே உங்களை வந்தடையுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களது ஆர்டர் பிளேஸ் பண்ணி நீங்கள் இந்த கருங்காலி மாலையை வாங்கி உங்கள் வாழ்வில் ஏற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த கருங்காலி மாலையால் உங்களுக்கு பல நல்ல விஷயங்களும் ஏற்பட நாங்கள் எங்களது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க நாம தொடர்ந்து துலாம் ராசிக்கான பலன்களையும் பார்த்துக்கலாம்.
மேலும் இந்த துலாம் ராசியில ஐடியில் வேலை செய்கிறவங்களா இருந்தால் வேலை பார்க்கும் இளம் தம்பதிகள் வந்து ரொம்பவும் புத்துணர்ச்சியாக புத்துணர்வாக காணப்படுவீங்க. மேலும் புதன் வந்துட்டு 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் நிலம் வாங்கும் எண்ணம் ஏதாவது இருந்தால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்துவதன் மூலம் நல்ல நிலத்தை நீங்கள் வாங்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய வீடு கட்டுவதற்காக திட்டமிட போறீங்க. அந்த செயலை விரைவிலேயே நிறைவேற்றவும் போறீங்க. கல்விக்காக உங்களது பிள்ளைகள் வெளிநாடு செல்லவும் வாய்ப்புகள் வருங்க. அதனை பயன்படுத்தி கொண்டு வெளிநாடு செல்ல விரும்பும் பிள்ளைகளை நீங்க கல்விக்காக வெளிநாடு அனுப்பலாங்க. மேலும் குரு 8ஆம் இடத்துல இருக்காருங்க. இதன் மூலம் தொழில் வளர்ச்சி உங்களுக்கு மேம்பட்டதாக காணப்பட போகுது. அது மட்டும் இல்லாம வியாபாரத்துல கணிசமான லாபமும் உங்களுக்கு உண்டாகும்னே சொல்லலாங்க. ஏன்னா தொழில் மேம்படும் பொழுது வளர்ச்சி உண்டாகுங்க. இதன் மூலம் உங்களுக்கு லாபமும் அதிகரிச்சு காணப்படுங்க. சுக்கிரன் 8 மற்றும் 9ஆம் இடத்துல இருக்காருங்க. இவர் இங்க இருக்கிறதுனால பிரிந்து போன உறவுகளை ஒட்ட வைப்பாருங்க. மேலும் உங்களுக்கு அவங்க பிடிச்சவங்களா இருந்தா கண்டிப்பா நீங்க அவங்க கூட சேரலாங்க. இல்ல அவங்களை எனக்கு பிடிக்காது அப்படின்னா உங்கள் மனம் என்ன சொல்லுதோ அதற்கேற்ப நடந்து கொள்ளுங்கள். மேலும் நல்ல பலன் கிடைக்க உங்கள் மனம் சொல்வதை முதல்ல கேளுங்க. சனி 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இவர் இங்க இருக்கிறதுனால விவசாய வேலையில அதிக அக்கறை காட்டுவீங்க. தோப்பு குத்தகை மூலம் கூட உங்களுக்கு வருமானம் அதிகரிச்சு காணப்படும் வாய்ப்பு தாங்க இருக்கு. மேலும் ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால பொறுமையும் நிதானமும் குடும்ப பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வா அமையுங்க. இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த சங்கடமான சூழ்நிலை ஏதாவது இருந்தா கூட ராகு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சா குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. இதுவரை இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே ஒரு நல்ல முடிவுக்கு வரும் வாய்ப்பை இவர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாம கேது வந்துட்டு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இவர் வந்துட்டு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தா வரவுக்கு மேல செலவு வந்துட்டு உங்களுக்கு வர வச்சு உங்களை திணறடிக்க கேது முயற்சி செய்வாருங்க. அதனால வரவுக்கேற்ற செலவு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றம் அடையதாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியுங்க. கேது பகவான் எப்பவுமே நமக்கு செலவு தாங்க வைப்பாரு. அதனால வருமானத்திற்கு ஏற்றாற்போல் செலவுகளை செய்து பழக்கத்தையும் நீங்க பழக்கப்படுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க அப்படி செயல்படுவதன் மூலம்தான் வரவுக்கேற்ற செலவு உங்களுக்கு மன அமைதியை தருங்க. வருமானம் ஒரு சில காலகட்டத்தில், அதாவது மாத பிற்பகுதியெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு திருப்தி தர ஒன்றாவே அமையுங்க. அப்போ வந்துட்டு உங்கள் செலவுகளை வந்து ஒரு கட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் பண்ணிக்கலாங்க. வாழ்க்கை துணை வழி வந்துட்டு உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் மாதமும் இந்த மாதம் தாங்க. எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த வாரமே உங்களுக்கு வரப்போகுதுங்க. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால் சோர்வுமே உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால நீங்க கொஞ்சம் மனத்தை தளர்த்த விடாதீங்க. ஏன்னா நல்ல காரியம் செய்யறதுக்கு முன்னாடி பல அலைச்சல்கள் நமக்கு வரும் இல்லையா? அதனால வந்துட்டு நீங்க மன சோர்வு மட்டும் அடையாதீங்க. சுறுசுறுப்பாக செயல்படுங்க. இதன் மூலம் பல நன்மை தாங்க உங்களுக்கு வரும். அதனால நீங்க தைரியமாகவே எந்த ஒரு செயலையுமே செய்யலாங்க.
அதன் பிறகு அலுவலகத்தில் சக ஊழியர்கிட்ட நீங்க வந்துட்டு உங்கள் பணிகளில் உதவி செய்வாங்க உங்களுக்கு. அதனால அவங்க கிட்ட அனுசரணையா நடந்துக்கோங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படாதுங்க. அதனால நீங்க மன வருத்தத்துக்கெல்லாம் ஆளாக வேண்டாங்க. நன்மதிப்பு பெருகுங்க. நீங்க கூட வேலை செய்யற அனைவரிடமும் சாதகமாகவும் மேலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நடந்துக்கிட்டாவே உங்களுக்கு இந்த மாதம் சிறந்த மாதமா அமையுங்க. மேலும் வியாபாரத்தில் விற்பனை நல்லா இருக்குங்க. இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் கணிசமாக தாங்க வரும். அதனால பொறுமையை விடாம நீங்க உங்களது வியாபாரத்தில் சற்று கவனமா இருக்கிறது ரொம்பவும் அவசியங்க. மேலும் அடுத்து குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா போதிய அளவு பண வசதி கிடைப்பதால் மன நிறைவு உண்டாகும் மாதம் இந்த மாதம் உங்களுக்குன்னே சொல்லலாங்க. மேலும் அலுவலகத்திற்கு செல்லும் பெண்மணிகளுக்கு தங்கள் பணிகளில் ரொம்பவும் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்பவும் அவசியங்க. ஏன்னா சக ஊழியர்கிட்ட நீங்க ரொம்பவும் பக்குவமா நடந்துக்கணுங்க. இல்லைன்னா அவர்கள் மூலம் பல பிரச்சனைகளுமே உங்களுக்கு வரும் வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க அலுவலகங்கள்ல ரொம்பவும் கவனமா இருக்கணும். யாரை நம்பியும் உங்களது பொறுப்புகளை மட்டும் கொடுத்துறாதீங்க. எந்த ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியும் நல்லா யோசிச்சு அதை முழுமையா படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. ஏன்னா நீங்க வந்து நண்பர்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க அப்படின்னு செஞ்சீங்களா அது பிரச்சனைகளை கொண்டு போய் முடிஞ்சிருங்க. மேலும் சந்திராஷ்டம காலகட்டங்களில் நீங்கள் வந்து ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. அன்னைக்கெல்லாமே சற்று அதிக கவனம் உங்களுக்கு தேவைங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் எண்கள் இருக்குங்க. இந்த மாதம் வந்துட்டு 1, 5 இந்த இரண்டு எண்களுமே அதிர்ஷ்டம் தரும் எண்களை அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் இந்த எண்களை பயன்படுத்தி கொள்ளலாங்க. மேலும் உங்கள் வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் இருந்து தப்பித்துக் கொள்ள நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணலாம்னா தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி பெருமாளை மனதார வணங்கி வருவதன் மூலம் உங்களுக்கு வந்துட்டு தொழிலையும் சரி அலுவலகங்களையும் சரி எந்த ஒரு பிரச்சனை ஏற்படும் எனில் அதில் பெரும் துயரத்தை உங்களை நெருங்க விடாமல் பெருமாள் உறுதுணையாக இருப்பாருங்க. அதனால நீங்கள் தொடர்ந்து பெருமாள் வழிபாட்டை செய்து கொண்டு வருவதன் மூலம் நல்ல பலன்களை அடைய முடியுங்க. மேலும் அது மட்டும் இல்லைங்க, உங்களோட அனுசரணையான அணுகுமுறையால உங்களுக்கு பல வெற்றிகளுமே வந்து சேருங்க. உங்கள் உறவினர்கள் மற்றும் கூட்டாளிகளோட எப்பொழுதும் நல்லுணர்வா இருங்க. பல சாதகமான பலன்களும் அவர்கள் மூலியமா உங்களுக்கு வந்தடையுங்க. மேலும் பலவிதமான செயல்களில் நீங்க ஈடுபட்டிருந்தாலும் கூட உங்கள் தொடர்பாடலில் கவனமா இருக்கணுங்க. நீங்க எப்பொழுதுமே எல்லோரையும் நல்லவங்க அப்படின்னு முதல்ல நம்புறதை நீங்க நிறுத்தணுங்க. கொஞ்சம் கவனமா எல்லோருக்கிட்டையுமே இருக்கணுங்க. எவ்வளவு நெருக்கமான இருந்தவங்களா இருந்தாலும் சரி நீங்க சற்று கவனமா இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம காலங்கள் வந்துட்டு உற்சாகம் குறைந்து காணப்படுங்க. அதன் காரணமா உங்கள் வளர்ச்சி பாதிக்கப்படும். அதனால பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. சந்திராஷ்டம காலகட்டங்களில் ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. உங்களுக்கான வளர்ச்சியில் நீங்கள் கவனம் செலுத்தணும். மற்றவங்களோட ஆதரவை நாடுறதை விட உங்கள் செயல்திறன் மற்றும் திறமையை நம்பி நீங்க செயல்பட்டால் பல நல்ல முன்னேற்றமும் உங்கள் வாழ்வில் ஏற்படுங்க. ஆனால் எந்த ஒரு செயலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. உங்களுக்கான சரியான வழியை தேர்ந்தெடுக்க நீங்கள் கற்றுக்கிட்ட நல்ல விஷயங்களை எல்லாமே உங்களது வாழ்க்கையில் செயல்படுத்துங்க. நீங்கள் திறமையாக திட்டமிட்டு செயலாற்றினால் உங்கள் வாழ்க்கை செழிக்குங்க. மேலும் அனுகூலமான நாளாக அமைவதெல்லாமே அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் தாங்க உங்களுக்கு இன்று. அது மட்டும் இல்லாமல் விரைந்து செயலாற்றுவதன் மூலமும் பல நல்லது தாங்க. மேலும் பணியில் சவால்களும் போட்டிகளும் நிறைந்து காணப்படுங்க. இந்த சவால்களை திறமையாக சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு காணப்படுதுங்க. உங்கள் மனம் சொல்லும் எந்த ஒரு நல்ல முடிவையும் தீர்க்கமாக யோசித்து அதை எடுக்கிறதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். உங்களது கிரக நிலைகள் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அதன் மூலம் என்ன நடக்கும் என்பதை தான் இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். மேலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்பது தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.